தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான மருத்துவம் தான் இது. எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு மருத்துவம். அதாவது பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்து ஊற்றுறேன். நீங்கள் ஒரு லிட்டர் அளந்து ஊற்றிக்காங்க. இதில் ஒரு ஐம்பது கருப்பு உலர் திராட்சையை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. பாதிக்கு பாதி சுண்டி வரட்டும். இந்த தண்ணீரை மட்டும் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பிபி மாத்திரை நீங்கள் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, மாத்திரையை தூரம் தூக்கி போட்டுடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நன்மையை தரக்கூடியது. மேலும் நம்மளுடைய உடலுக்கு இரும்பு சத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. இன்னும் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது. தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரி மருத்துவ குறிப்பு உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. அதாவது ஆண்கள் இதை டெய்லியும் குடிக்கிறதுனால நம்மளுடைய உடல் முழுவதுமே நல்ல பலமாக இருக்கும். நம்மளுடைய உடல் தசைகள், எலும்புகள், நரம்புகள் அத்தனைக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமான பலத்தை தரக்கூடியதுங்க. ஆண்குறிய நல்ல இரும்பு மாதிரி வச்சுருக்கும். ஆண்குறியினுடைய நரம்புகளுக்கு நல்ல பலத்தை தந்து, ஆண்குறியின் அந்த சதை பகுதிக்கு நல்ல பலத்தை தந்து, கொஞ்சம் கூட ஆண்குறி அந்த இளமை குறையாம ரொம்ப ரொம்ப திடமாக வச்சுருக்கும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் நம்ம வடிகட்டி இதை எடுத்துருக்கிறோம். இதை நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. அற்புதமான நன்மை கொண்டது.